பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது பரிபூரண வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்கத்தை நாம் பார்ப்போம். இன்று மங்களகரமான பிலவ வருடம் ஆடி மாதம் தமிழ் தேதி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில தேதி பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, தட்சிணாயன புண்ணிய காலம், கிரீஷ்ம ருத்து, சுக்லபட்சம் வளர்பிறை நாள். நட்சத்திரம் இன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் இரவு பத்து இருபத்தி ஏழு வரைக்கும், பிறகு விசாக நட்சத்திரம். இன்றைய திதி நவமி திதி இரவு பத்து பத்து வரைக்கும், பிறகு தசமி திதி. யோகம் சித்த யோகம் மரண யோகம். சந்திராஷ்டமம் மீனராசிக்கு சந்திராஷ்டம நாள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராகு காலம் மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை, யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, குளிகை நேரம் மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை, நல்ல நேரம் பகல் மூணு பதினைந்து மணி முதல் நாலு பதினைந்து மணி வரை. இப்பொழுது இன்றைய பஞ்சாங்கத்தை பார்த்தோம். பனிரெண்டு ராசிகளுக்கும் இன்றைய கிரகங்கள் என்ன பலாபலன்களை வழங்க இருக்கிறது என்பதை பார்க்க இருக்கிறோம். முதலில் mesham. mesham அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா மேஷ ராசி அதிபதி செவ்வாய் பகவான் நீச்சமடைஞ்சிருக்கிறார். இருந்தாலும் நாலாம் இடத்துல இருக்கிறார். அதனால் மேஷ ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் பின்னடைவான ஒரு காலம் என்று சொல்லலாம். நாலாம் இடம் சிறப்பான இடம்தான், ஆனால் அவர் வந்து பவர் கிடையாது, நீச்சம் அடைஞ்சிட்டாரு. அதனால் அதையும் தாண்டி சனி வேற பார்க்குறார். ஸோ இந்த ஒரு நிலைகளால் இன்று ஞாயிற்றுக்கிழமை தான் இருந்த போதிலும் உங்களுக்கு பணவரவு போதிய பணவரவு வரும், திருப்திகரமாக இருக்கும். ஆனால் குடும்ப உறுப்பினர்கள் கணவன் மனைவி உட்பட அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். சண்டை சச்சரவு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்க சிறப்பாக வேலை பார்ப்பாங்க. அதே நேரத்தில் இளைய சகோதரத்தால் ஆதாயம் உண்டு. நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் நூறு சதவிகித வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும்.
உங்களுக்கு நாலாம் இடத்துல சுக்கிரனும் இருக்கிறார், சூரியனும் இருக்கிறார். அவர் ரெண்டு குடையவன் சுக்கிரன் நாலில் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். உங்களுடைய புத்திர புத்திரிகளால் மேன்மை அடையக்கூடிய ஒரு சந்தோஷமான ஒரு நாள். அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை பூர்த்தி செய்வீங்க. நீங்கள் விரும்பி வாங்கி கொடுப்பீங்க, அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. குலதெய்வத்துடைய அனுகிரகம் பூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு தினம் இன்று. அதே நேரத்தில் சந்திர பகவான் நாலாம் இடத்த அதிபதி ஏழில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார். தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. தாயாருடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் கணவன் மனைவி ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆதலால் ஓரளவுக்கு கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். மொத்தத்தில் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இன்று ஒரு அற்புதமான ஒரு நாள் என்றே சொல்லலாம். அடுத்தது rishabam. ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு திருப்பு முனை காத்திருக்கிறது என்று சொல்லலாம். பணவரவு, போதிய பணவரவு இருக்கும். இருந்த போதிலும் உங்களுக்கு ராசி அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். நீங்கள் எதையோ முயற்சி செய்ய இருக்கிறீர்கள், அந்த முயற்சி திருவினையாக்கும். நாலாம் வீட்டை குரு பார்க்கிறார். படிக்கும் மாணவ மாணவர்கள் நல்லா படிப்பாங்க. தாயாருடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது. அதே நேரத்தில் மூன்றாம் இடத்து அதிபதி ஆறில் சென்று குரு பார்வையில் இருக்கிறார். தாயாருடைய தேக ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். அடுத்தது உங்களுக்கு பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். இது வந்து நல்ல ஒரு அமைப்பான ஒரு நிலை. வேலையில் இருப்பவர்கள், அதாவது நீங்கள் அத்தியாவசிய பணிகளில் பணியாற்றும் அன்பர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான ஒரு நாள். எது எப்படி இருந்த போதிலும் ரிஷபராசிக்கு இன்று ரெண்டாம் வீட்டை குரு பார்ப்பதால் போதிய பணவரவு இருக்கும். நண்பர்கள் வட்டாரம், விருந்தினருடைய வருகையால் ஒரு சந்தோஷமான ஒரு நாள், ஒரு திருப்புமுனையை தரக்கூடிய ஒரு நாள். அடுத்தது மிதுனம். மிதுன ராசி அதிபதி ராசியில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார். தாய்மாமன் வழியில் உங்களுக்கு ஆதாயம் காத்திருக்கிறது. அதே நேரத்தில் கல்வியாளர்கள் ரொம்ப பிரமாதமாக படிக்கக்கூடிய ஒரு நிலை. இன்று விடுமுறை நாள் தான் இருந்த போதிலும் இரண்டாம் இடத்தில் சூரிய பகவான் மூணு குடையவன் ரெண்டில் இருக்கிறார். சுக்கிரன் உங்களுக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி சுக்கிரன் இருக்கிறார். பதினோராம் இடத்த அதிபதி செவ்வாய் இருக்கிறார். அதனால் பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. இல்லைன்னா குடும்பத்தில் உங்கள் பேச்சால் சண்டை சச்சரவு உருவாகிவிடும். அதே நேரத்தில் தைரிய வீரியஸ்தானம் வலுப்பெறுகிறது. ஐந்தாம் வீட்டை குரு பார்க்கிறார். புத்திர புத்திரிகளோடு நீங்கள் சந்தோஷமாக வெளியில் போயிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இருந்த போதிலும் உங்களுக்கு பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகிறது, ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் இடத்த அதிபதி பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கக்கூடிய ஒரு நாள். பரஸ்பரம் ஈகோவை விட்டு கொடுத்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்று. அடுத்தது கடகம். கடகராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி நாலாம் இடத்துல இருந்து குரு பார்வையில் இருக்கிறார். கடகராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள். சுகஸ்தானத்தில் போய் ராசி அதிபதி உட்காந்துருக்கார். இன்றைக்கி நல்ல சுகமாக நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இருந்த போதிலும் பணவரவு, போதிய பணவரவு வரவு, குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கக்கூடிய சூழல் இருந்த போதிலும் ஏழாம் இடத்தில் உள்ள சனி பகவான் ராசியை பார்க்கிறார். சூரியன் சனி சப்தம பார்வையாக இருப்பதால் இந்த கடகராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் குடும்பத்தில் குழப்பங்கள், தந்தையின் தந்தை, சகோதரர்கள், வீட்டில் உள்ள ப இதர பெண் பெண்மணிகள் இவங்கக்கிட்டலாம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். மற்றபடி இன்று இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள் தான். அடுத்தது simmam. சிம்ம ராசியை குரு பகவான் பார்க்கிறார். அதை விட வேறு என்னங்க சிறப்பு? ஆனால் ராசி அதிபதி தன்னுடைய வீட்டுக்கு பன்னெண்டில் போய் மறைஞ்சாலும் ராசியை குரு பகவான் பார்க்குறதால ஓரளவுக்கு கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தினம். அதே நேரத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு பழைய எண்ணங்கள் இன்றைக்கி வந்து உங்களுக்கு பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு நாள். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய பழைய சிந்தனைகள், எண்ணங்கள், நீ உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். வெளியில் போகும்போது எச்சரிக்கையாக போங்க. கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் ரொம்ப பிரமாதமாக வேலை பார்ப்பாங்க. அதுலேயும் இங்கே நம்ம நாட்டில் இருக்கிற அன்பர்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு தினம். மொத்தத்தில் இந்த சிம்ம ராசிக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நாள் என்று சொல்லலாம். அடுத்தது kanni. kanni ராசி அதிபதி பதினொன்றில் இருக்கிறார். ராசி அதை ப பத்தில் இருக்கார், ரெண்டாம் இடத்து அதிபதி பதினொன்றில் இருக்கிறார். அப்போது உங்களுடைய சிந்தனை செயல்கள் எல்லாம் வேலையை பற்றியும் நீங்கள் சொந் செய்யும் தொழிலை பற்றியும் தான் இருக்கும். அதே நேரத்தில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நாள், நல்ல வருமானம் பெருகக்கூடிய ஒரு நிலை. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் இருக்கும். ஏன்னா பதினோராம் இடத்து அதிபதி ரெண்டில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார். குருச்சந்திர யோகம் இருக்கிறது. நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தினம். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். காலையில் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரும். ஆனால் மாலையில் அது சரியாகிவிடும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் ரொம்ப பிரமாதமாக வேலை பார்ப்பாங்க, ஒன்றும் எந்த குறையும் இல்லை. அதே நேரத்தில் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரக்கூடிய சூழல் நிச்சயமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த kanni ராசி அன்பர்களுக்கு பத்தாம் வீட்டை குரு பார்க்கிறார், ராசி அதிபதியை குரு பார்க்கிறார். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். தொழில் உத்தியோக மேன்மை கண்டிப்பாக இருக்குது. இன்றைக்கு விடுமுறை தினம் இருந்த போதிலும் சந்தோஷமாக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அடுத்தது உங்களுக்கு துலாம். துலாம் அப்படின்னும்போது துலா ராசி அதிபதி பத்தாம் வீட்டில் இருக்கிறார். பத்துக்குடையவன் சந்திரன் இங்கே இருக்கிறார். குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது. இது மாபெரும் சிறப்புங்க. பண வரவு திருப்திகரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் வச்சிக்காதீங்க. கொஞ்சம் சண்டை சச்சரவு வரும், குடும்பத்தில் ப பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் அக்க எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். வண்டி வாகனங்கள் கூட செலவு வைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு வரும். அதனால் மொத்தமாக எல்லாரும் வீட்டில் இருக்கிறதால கொஞ்சம் அமைதியாக இருந்து இருக்கணும். உங்களுடைய பேச்சை வந்து குறைத்து கொள்வதால் எல்லா பிரச்சனையும் கொஞ்சம் சால்வ் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஒரு சிலர் ஃபோனில் வந்து நண்பர்கள் வந்து எதிரிகளாக மாறக்கூடிய ஒரு சூழல் இப்போ இருக்கிற இருக்கிறதுங்க. அதனால் இப்போ இப்போ டெலிஃபோனில் பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கிறார். உங்களுக்கு ஆன்மீக சிந்தனை மேலோங்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். தாய்மாமனால் அனுகூலம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அதே நேரத்தில் அரசியல்வாதிகளுக்கு ஆதாயம் கிடைக்கும். அர தந்தையால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். நீங்கள் எதை செய்தாலும் லாபம், எதை தொட்டாலும் லாபம். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு அதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். அடுத்தது viruchigam. விருச்சிக ராசி அன்பர்கள் ரொம்ப விறுவிறுப்பானவர்கள், சுறுசுறுப்பானவர்கள். ஆனால் இப்போதைக்கு கிரக நிலைகள் வந்து அந்தளவுக்கு ஒரு சாதகமாக இல்லை.
குரு பார்வை மட்டுமே உங்களுக்கு நல்லா இருக்குது. ராசி அதிபதி நீச்சம் அடைஞ்சு இருக்கிறார். அதுவும் பாக்கியஸ்தானத்தில் போய் நீக்கி நீச்சம் அடைஞ்சு தான் இருக்கிறார். ஒரு பின்னடைவுன்னே சொல்லலாம். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று விடுமுறை நாளாக இருப்பதால் ஏழாம் வீட்டில் கேது, ராசியில் ராகு. அதனால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தாய் வழி சொந்தங்கள் ஆதரவாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதி பன்னெண்டில் இருக்கிறார். உங்கள் தாய்க்கும் உடல்நிலை கொஞ்சம் பிரச்சனையாகி மருத்துவமனைக்கு அழைத்து செல்லக்கூட ஏற்படும் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பத்தாம் வீட்டை குரு பார்க்கிறார். தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை, கொஞ்சம் அத்தியாவசிய பணிகளில் வேலை பார்க்கவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு நிலை. எது எப்படி இருந்த போதிலும் உங்களுக்கு பனிரெண்டாம் வீட்டை சனி பார்ப்பது, குரு பார்ப்பதால் சனியும் பார்க்கிறார், குருவும் பார்க்கிறார். அதனால் உங்களுக்கு ஓரளவுக்கு அயன சயன போகம் திருப்திகரமான ஒரு நாள். மொத்தத்தில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று சுமாரான ஒரு நாள் தான். அடுத்தது thanusu. thanusu ராசிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார். கணவன் மனைவி அன்னோன்யம் இருக்குது. அஞ்சாம் வீட்டு அதிபதி நீச்சம் அடைஞ்சிட்டார். அதனால் நீச்சம் அடைஞ்சு எட்டாம் வீட்டுக்கு போயிட்டார். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். உங்கள் சுகஸ்தானமும் கெடுகிறது. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். தாயாருடைய தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். எது எப்படி இருந்த போதிலும் உங்களுக்கு பதினோராம் வீட்டை குரு பார்ப்பது ஒரு சிறப்பான ஒரு நிலை. ஓரளவுக்கு பண வருவாய் வரக்கூடிய அமைப்பிற்கு கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். குடும்பத்தில் எல்லோரும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கிறார். யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு நாளாகத்தான் அமைகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த thanusu ராசிக்கு ஓரளவுக்கு சுமாரான நாள் தான். அடுத்தது magaram. magaram அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மகர ராசியில் சனி பகவான் ராசி அதிபதி ஆட்சி நிலையில் இருந்தாலும் அவர் வக்ர நிலையில் இருக்கிறார். அப்போது ராசிக்கு ஒரு பின்னடைவு அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்தில் குரு பகவான் ரெண்டில் இருக்கிறார். பண வருவாயாவது திருப்திகரமாக வருமானு கேட்டிங்கன்னா ரெண்டாம் இடத்து அதிபதியும் சனி தான். ரெண்டில் குரு இருந்தாலும் அவரும் வக்ர நிலையில் தான் இருக்கிறார். ஸோ அந்த மகர ராசி அன்பர்களுக்கு பண வருவாய் ஓரளவுக்கு வரக்கூடிய ஒரு நிலை. வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும். இளைய சகோதரம் இருந்தால் உங்களுக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு வரும். ஆனால் நீங்கள் எதை தொட்டாலும் நீங்கள் அது சக்ஸஸ் ஆகாது. இருந்தாலும் நீங்கள் வந்து இன்றைக்கி விடுமுறை நாள் தான். ஒரு சிலர் அத்தியாவசிய பணிகளை செய்யும் அன்பர்கள், வேலைக்கு போகும் அன்பர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு வரும். ஆனால் ஒன்றா உங்கள் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி உங்களுக்கு எட்டாம் வீட்டை குரு பார்க்கிறார். வீட்டில் இருக்கிற பெரியவங்க, வயசானவங்களுக்கு உடம்பு முடியாமல் இருந்தவங்க கொஞ்சம் நான் நிதானித்து எழுந்து உட்காருவாங்க. அவங்க உடல்நிலை கொஞ்சம் பரவாயில்ல. மற்றபடி உங்களுக்கு பத்தாம் வீட்டை குரு பார்க்கிறார். பதவி பட்டங்கள் தேடி வரக்கூடிய ஒரு நிலை. அதனால் இன்றைக்கி வே அத்தியாவசிய பணிகளில் வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு வேலை பளு எதுவும் இல்லை, இல்லாமல் சுமூகமாக ச இயங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அடுத்தது கும்பம். கும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில் குரு பகவான் இருக்கிறார். ராசியில் குரு இருந்து அவர் ஏழாம் வீட்டை பார்க்குறார். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். இன்றைக்கி குடும்பத்தில் ஒரே அந்யோன்யம், ஒரே சந்தோஷம், மகிழ்ச்சி, எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து சந்தோஷமாக சாப்பிட்டு விருந்துண்ணக்கூடிய அற்புதமான ஒரு நாள். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். ஆனால் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்காதுங்க. கொஞ்சம் சண்டை சச்சரவு வரும். குடும்பத்தில் கணவன் மனைவி தவிர மற்ற குடும்ப உறுப்பினர்களும் கொஞ்சம் ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. நாலாம் இடத்தில் ராகு. தாயாருடைய தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கலாம். மற்றபடி உங்களுக்கு ஐந்தாம் வீட்டை குரு பார்க்கிறார். தாய்மாமனால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். குலதெய்வத்துடைய அனுகிரகம் உண்டு. மற்றபடி தந்தை உங்களுக்கு தந்தையால் கூட அனுகூலமான ஒரு நாள் தான். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு ஆதாயம். மற்றபடி உங்களுக்கு த இளைய சகோதரம் இருந்தால் அவர் உங்களுக்கு இப்போ கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. நாலுக்குடையவனும் ஆறில் இருக்கிறார். அப்போது செலவினங்கள் ஆகக்கூடிய ஒரு வண்டி வாகனங்கள், இந்த அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாகத்தான் அமைகிறது. மொத்தத்தில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார், ஐந்தாம் வீட்டை குரு பார்க்கிறார். இது மாபெரும் சிறப்பு. ஒன்பதாம் வீட்டையும் குரு பார்க்கிறார். குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது. உங்களுக்கு ஆறாம் இடத்த அதிபதி உங்களுக்கு ஒன்பதில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறதால உங்களுக்கு தாய் வழி சொந்தங்கள் கூட உங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அதே நேரத்தில் வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்வதாக இருந்தால் தாராளமாக போங்க. உங்களுக்கு சந்தோஷமாக போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த கும்ப ராசிக்கு செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். உங்கள் சுகஸ்தானமும் கெடுக்கிறது, உங்களுக்காகவும் கூட மருத்துவ செலவு செய்யக்கூடிய அமைப்பு. மொத்தத்தில் கும்பராசிக்கு ஒரு சுமாரான ஒரு நாள் தான் இது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது meenam. meenam அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி பன்னெண்டில் போய் மறைஞ்சிட்டார். உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல சென்றாலும் அவர் நீச்சமாக இருக்கிறார். அப்போது ஓரளவுக்கு பணவரவு இருக்கும். இருந்தாலும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பும் மரியாதையும் எதிர்பார்க்க முடியாது. இன்றைக்கி விடுமுறை நாள், அதனால் பிள்ளைகள், க விருந்தினர்கள் மற்றும் மற்ற குடும்ப உறுப்பினர்கள் எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு சந்தோஷமாக விருந்துண்ணக்கூடிய அற்புதமான ஒரு நாள். நாலாம் இடம் சிறப்பாக இருக்குங்க. தாயாருடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது. நாலாம் இடம் ஏழாம் இடத்த அதிபதியும் அதுதான். நண்பர்கள் கூட உதவிகரமாக இருப்பார்கள். அதே நேரத்தில் வரா கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நிலை, ஆன்மீக சிந்தனை மேலோங்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. ஒரு சிலருக்கு அசையா சொத்துக்களால் வருமானம் பெருகக்கூடிய ஒரு நிலை. கமிஷன் ஏஜென்சி செய்கிறவங்களுக்கு கூட லாப லாபமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். பன்னெண்டாம் இடத்தில் ராசி அதிபதி இருக்கிறதால ஒரு உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படும். அது சுப செலவாகத்தான் இருக்கக்கூடிய அமைப்பாக தெரிகிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு சுமாரான ஒரு நாளாகத்தான் அமைகிறது. அடுத்தது mesham முதல் meenam வரை உங்களுக்கு எல்லா பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைய எங்களது பரிபூரண வாழ்த்துக்களை சொல்கிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.